ஓகே நேஹா, இப்போ நம்ம ஒரு கேம் செக்மெண்ட் குள்ள போகலாம்.
யாரு நேஹாவும் நீங்க ஒண்டியா இல்லைன்னா எப்படி?
இல்லை, மூணு பேருமே தான்.
நாங்களுமே.
மூணு பேருமா?
ஆமா, இல்லை நீங்கள் பாடிட்டீங்கல்ல ஒரு லைன்.
நான் பாடலாம் மாட்டேன். ஆமா,
ஓகே. ஒரு பார்வை பார்த்து நான் நின்றால் சிறு பூவாக நீ மலர்வாயே, ஒரு வார்த்தை இங்கு நான் சொன்னால் வலி போகும் என் அன்பே அன்பே. யார் ஃபர்ஸ்ட் சீக்கிரமா கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு பாயிண்ட்ஸ்.
ஐயோ
அன்பே அன்பே அந்த பாட்டு
இல்லை, நல்லா யோசிங்க.
சும்மா நம்மளை விட்டு
ஐயோ, ஆமா, ஐயோ
இங்க வருது, ஆனா வரமாட்டேன். எனக்கு வந்துருச்சு, ஆனா வரமாட்டேன்.
ஐயோ, அது வருது.
அதேதான்.
நெஞ்சோடு கலந்திட உறவாலே காயங்கள் அருந்திட அன்பே நிலவோடு தின்றதும் வரும் வேலை லா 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 நானே ஒரு பார்வை பார்த்து நான் நின்றால் சிறு பூவாக
அன்பே ஒரு வார்த்தை பார்த்து நான் நின்றால் பூவாக நீ மலர்வாயே,
நனநானே லா நானே
இங்கு நான் சொன்னால் என் அன்பே அன்பே. வாவ்,
இது ஒரு 2 3
நான் லாஸ்டா அன்பே அன்பே சொன்னேன், நீங்க அதுக்கு புரிஞ்சுக்கலாப்பா. இப்ப நான் தான் ஃபர்ஸ்ட் வரணும்.
ஒரு
உங்க ரெண்டு பேருக்கும் 0.0. ஆன்ட்டி தான் கண்டுபிடிச்சாங்க.
யார் சொன்ன? நான் தான் ஃபர்ஸ்ட் அன்பே அன்பே சொன்னேன்.
ஆன்ட்டி அம் பண்ணாங்க, ஆன்ட்டி அம் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால ஆன்ட்டிக்கு ஒரு பாயிண்ட்.
அதுக்கு முன்னாடி நான் அன்பே அன்பே சொன்னேனே.
அன்பே அன்பே சொல்லி பிரயோஜனம் இல்ல. You have to hum.
மொட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே.
ஐயோ, கேட்ட மாதிரி இருக்கு லிரிக்ஸ்.
பொட்டு வச்ச
வண்டு நோ,
அல்ல இல்ல, சுஷீலாமா சாங்.
நான் எப்பவுமே அந்த அந்த இதுல இருந்து நான் எடுத்துருவேன்.
சுஷீலாமா சாங்.
அதேதான்.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுக்க செய்திட கண்டேனே
செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே, முட்டு விரிந்த மலரினிலே வண்டு மூழ்கிட கண்டேனே.
செவ்வானம் ஸோ நேஹாக்கு பாயிண்ட்.
சூப்பர். தலை முதல் கால் வரை இப்பொழுது நீ தவறுகள் செய்வது எப்பொழுது?
நீங்க வந்து பாட்டா பாடினா
கண்டுபிடிச்சிட்டீங்களா?
பாடிக்கோ, நீ பாடிக்கோ,
ஆசை ஆசை
ஓகே, பாடு.
பாடியோ.
ஆசை ஆசை இப்பொழுது, பேராசை இப்பொழுது, ஆசை தேடும் காலம் இப்பொழுது. மலையா எழுந்தேன் நான் இப்பொழுது, மடலாய் விரிந்தேன் நான் இப்பொழுது, சுவடை பதித்தாய் நீ எப்பொழுது?
Okay, last song.
Okay.
கையை பிடிச்சா என்ன தப்பு, வளையல் போல கத்துறியே, அந்த இடத்தில் விட்டு புட்டு இப்போ திட்டுறியே.
ஐயோ,
உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனா வர மாட்டேங்குது.
அது அப்படிதான் அங்கிள், அது அப்படிதான்.
இது சேம் டைலாக் ரொம்ப நேரமா அடிச்சிட்டு இருக்கேன்.
குண்டு மாங்காய் தோப்புக்குள்ளையா?
அதேதான் அதேதான்.
ஓகே.
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள
நண்டு போல வந்தாயே, யாரும் இல்லா
அவ்வளவுதான்.
நேரம் கை பிடிச்சாயே.
நேரம் பார்த்து. ஓகே, யார் அப்போ வின்னர்?
Uncle is the winner.
இல்ல ஆன்ட்டி தான் வின்னர்னு நினைக்கிறேன். என்னையா உங்களுக்கு பாட்டி ரொம்ப பிடிக்கும்னு?
ரொம்ப பிடிக்கும். நான் பேபின்னு தான் கூப்பிடுவேன்.
ஓகே, அவங்க தான் ஃப்ரெண்டு மாதிரி போல வீட்ல.
எல்லாமே விளையாடுவாங்க.
ஓகே, பாட்டிக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணணும்னா என்ன சாங் டெடிகேட் பண்ணுவீங்க?
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தென்றலே என் தனிமையின் கண்டு நின்று போய்விடு, வண்ண விழியின் வாசலில் என் தேவன் தோன்றினார், என்னும் என்னும் மேடையில்
பொன்மாலை
சூடினார், கண்ணே அழகை பாடவோ அவன் கலைஞனாகினான், கண்ணே அழகை பாடவோ அவன் கவிஞனாகினான், பெண்மை உன் மென்மை கண்டு கலைஞனாகினான், ஆ கலைஞனாகினான்.
வாவ்.
மம்மிக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்ணணும்னா என்ன சாங் பண்ணுவீங்க?
மின்சார பூவை பாடிட்டு.
மம்மி கேக்குறாங்க.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய். மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசை ஓசை கேளாய். மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும். சகி சகி சகியே, என் இசைக்கும் அசைக்கும் பூசைக்கும் நீ வேண்டும் மின்சார கண்ணா.
அப்பாக்கு ஒரு சாங் டெடிகேட் பண்றீங்க அப்படியே.
இசையில் தொடங்குதம்மா விரக நாடகமே, வசந்தம் கண்டதம்மா வாடு வாலிபமே, வசந்த கோலங்களை வானின் தேவதைகள் கண்டு ரசிக்க வந்து கோடி விட்டார் இங்கு நமக்கு. இசையில் தொடங்குதம்மா விரக நாடகமே. ஆ ஆ ஆ ஆ.
ஆ, சூப்பர்.
அப்பாவோட செலெக்ஷன் எப்படி? சூப்பர் இல்லையா?
இவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சாங்.
ஆமா, நான் ஷோஸ் ஃபாலோ பண்ணதால நேஹா வந்து ரொம்ப குவைட்டா சமத்தா இருக்கிற பொண்ணு மாதிரி இருக்காங்க. வீட்ல எல்லாம் எப்படி?
ஏன் நீங்க அங்க வந்து அவ டான்ஸ் பண்ணதெல்லாம் பார்க்கலையா? எல்லாத்துக்கும் டான்ஸ் பண்ணிட்டு இருப்பா அவ.
ஆமா, அங்க கேலரியில உட்கார்ந்து
எல்லாத்துலயும் அந்த கேலரி உட்காந்து
இல்ல, பாடும்போது ஃபுல்
ஃபுல்லா கிட்ஸ்.
இல்ல இல்ல
கான்சென்ட்ரேஷனும் பாட்டுல.
ஆமா, அது
பாடும்போது what I've seen என்ன நிறைய பேர் எங்கிட்ட சொன்னாங்க, because அந்த டீம் செலெக்ஷன் ரவுண்ட்லயும் எல்லாரும் குழந்தைங்களும் ஓடி இருந்தாங்க.
ம் ம்
ஆனா she was like very focused, இதுதான் நான் இப்படி பாடுவேன்னு பாடினா. ஸோ that அந்த இதில் வந்து கிளியர். ஆனா மற்றவங்களாம் பாடும்போது டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்பா, ஆனா பேச மாட்டான். பேசுறது வந்து ஒன்லி வீட்டில் அம்மாவும் என்கிட்ட தான் பயங்கரமாக பேசுவாங்க. இருக்கிறதெல்லாம் இங்கே ரிலீஸ் பண்ணிடுவான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுவான்.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசுவா.
ஓகே.
ஆனா ரொம்ப டாக்கட்டிவ் கிடையாது.
ஏன்னா ஸ்கூல்லேயும்
அவ ஸ்கூல்லே ரொம்ப
ஸ்கூல்லயும்
டீச்சர்ஸ் ரொம்ப டீச்சர்ஸே சொல்லுவாங்க, very quiet, very nice girl, எல்லாம் நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்பாங்க.
டாக்கட்டிவ் கிடையாது அவ வந்து.
ஸோ நாங்களும் அப்படி தான் பார்க்குறோம். She should be a good girl.
so அவளோட Nature எப்படின்னா, நாங்க எதுவும் ஃபோர்ஸ் பண்ணி இல்ல இப்படி பேசினா அப்படி பேசினா அதெல்லாம் இல்ல.
okay,
அவளுக்கு எது வருமோ அப்படியே
எது வருதோ அது வந்து நீ பண்ணணும்.
good parenting.
போற மாதிரிதான்.
Okay, Neha, other languages சாங்லாம் பாடுவீங்களா?
நான் 8 to 9 languages.
என்னென்ன languages?
Hindi, Malayalam, Tamil, Bengali, Marathi and English,
Telugu, Malayalam,
Telugu,
Telugu, Kannada,
Sinhalese.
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 ஹிந்தில இருந்து ஏதாச்சும் ஹிந்தி சாங்ஸ்?
Ah. अभी मुझ में कहीं बाकी थोड़ी सी है जिंदगी, जगी धड़कन नई, जाना जिंदा हूँ मैं तो अभी। कुछ ऐसी लगन इस लम्हे में है, ये लम्हा कहाँ था मेरा, अब है सामने इसे छू लो जरा, मर जाओ या जी लो जरा, खुशियाँ चूम लो या रो लो जरा, मर जाओ या जी लो जरा।
கிளாரிட்டியா, ஹை பிச்லாம் செம கிளாரிட்டி. Super super. Malayalam ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்க.
இல்ல இல்ல, மராட்டியா.
அதர் வேற என்ன லாங்குவேஜ் பண்ணுறீங்க?
मराठी.
ஓகே, பாடுங்க.
अधीर मन झाले मधुर गण आले, धुक्यातुनी नभातले सख्या प्रिया सरीतुनी सुरेल धुंड स्वर हे आले, अधीर मन झाले धुक्यातुनी नभातले सख्या प्रिया सरीतुनी सुरेल धुंद स्वर हे आले, अधीर मन झाले.
Super. Okay, Malayalam. Malayalam.
Malayalam. നിസഗസ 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 പാ സഗ മഗ സഗ മഗ സഗ മഗ സഗ മഗ സാ സനി പ നി പ മ സനി പ നി പ മ സനി ഗ സ മ ഗ പ മ നി പ സ നി ഗ നി സ പനി സ നി സ ഗ സ ഗ മ ഗ മ മ മ നി പ നി സ നി സ ഗ സ. ശ്യാമമേഘമേ നീ യദുകുല സ്നേഹദൂതുമായി വാ, ഇതുവഴി കാളിന്ദി തടത്തിൽ അരിയൊരു പ്രേമഹർഷമായി കുടൽവെളി അലനേയും നദി തന്റെ ഹൃദയം പുളകം ഞൊറിയുകയായി സുരഭിലമാകും സുന്ദര സന്ധ്യാ പനി നീർമഴയിൽ കുളിരുമ്പോൾ അഴകായി അരുകിൽ വരുമോ? പനി സ നി സ ഗ സ ഗ മ ഗ മ മ മ നി പ നി സ നി സ ഗ സ. ശ്യാമമേഘമേ നീ യദുകുല സ്നേഹദൂതുമായി വാ, ഇതുവഴി കാളിന്ദി തടത്തിൽ അരിയൊരു പ്രേമഹർഷമായി.
Wow, English. Okay.
Heaven When I held you again, how could we ever just be friends? I would rather die and let you go. Juliet and Romeo, how I heard you say I will never fall in love again until I found her. I said I will never fall unless it's you I fall into. I was lost within the darkness, but then I found her. I found you.
Wow, அப்போ இன்டர்நேஷ்னல் ஷோலையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
I think first time English பாடுறேன். நானே இப்போ தான் கேட்குறேன். அதான் அப்படியே ஸ்டன் ஆயிட்டேன்.
ஓகே.
ஓர் பார்வை பார்த்தே உயிர் தந்த பெண்மை வாராமல் போய்விடுமா? ஒரு கண்ணில் கொஞ்சம் வலி வந்த போது மறு கண்ணும் தூங்கிடுமா? நான் கரும்பாறை பல தாண்டி வேறாக வந்தேன் கண்ணாளன் முகம் பார்க்கவே. என் கடுங்காவல் பல தாண்டி காற்றாக வந்தேன் கண்ணாவன் குரல் கேட்கவே. அடடா அடடா என்று கண்ணீரும் தித்திக்கின்றது. துஹேரே துஹே तेरे बिना मैं कैसे जीऊं, आजा रे आजा रे, यूं ही तड़पा न तू मुझको, जान रे जान रे, इन सांसों में बस जा तू। तू ही रे तू ही रे, तेरे बिना मैं कैसे जीऊं।
ஓகே ஓகே நேஹா, இவ்வளோ நேரம் எங்களுக்காக பாடினதுக்கு ரொம்ப thank you.
Thank you.
எனக்கு நிறைய லேர்னிங்காக இருந்துச்சு ஃபஸ்ட்டு. அப்புறம் நிறைய சாங்ஸ் வர்றதுக்கு ஆல் the best.
Thank you sir.
எல்லா சிங்கர்ஸோடவும் பாடணும், எல்லா மியூசிக் டைரக்டர்ஸோடவும் பாடணும். All the best.
Thank you so much.
Okay.